வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விவசாயி வேல்முருகன். இப்போ நம்ம வந்து நம்ம குண்டு மல்லிக்காட்டுக்கு தண்ணி எடுத்து விட்றோம். செடிக்கு தண்ணி கட்டலான்னு இப்போ தான் மோட்டர் போட்டு விட்டேன். வீட்டுக்கு தண்ணி போயிட்டுருக்கு. இதில் சொட்டு நீர் மூலமாக பாஞ்சிட்டு இருந்தது. இப்போ இந்த கேட்டு கீழ்காட்டுக்கு தண்ணி திறந்து விட்றேன் பைப்பில். இந்த பைப்பில் தண்ணி திறந்து விட்டோம்னா அப்படியே கீழே இருக்கிற காட்டுக்கு பாயும். மூடி ரொம்ப டைட்டாக இருக்குது, கழட்டியாச்சு. போயிருக்கு. இது அப்படியே பாஞ்சி வாய்க்கால் மூலமாக போய் செடிகளுக்கெல்லாம் கட்டணும். வருது வருது தண்ணி வருது, ஓரம் போ போ. இதெல்லாம் இடையில ஒவ்வொரு செடி செத்து போச்சு. அதுக்கு செடி வச்சிருக்குது. பதியம் போட்ட செடியை வெட்டி வெட்டி வச்சிருக்கிறோம். மழை பெஞ்ச ஈரத்துக்கு பொழைச்சிக்குன்னு பார்த்தா மழையே வரல, அவ்வளோதான். அன்னைக்கு பேஞ்சதோட சரி, மறுபடியும் மழையே வரல, அப்படியே இழுத்துச்சு. நன்றி வணக்கம் நண்பர்களே. கடலக்கொட்டை போட்ட காடு, கடலச்செடி இன்னும் முளைக்கல. இதில் தட்டைப்பயிர் விதைச்சு விட்டோம், அது வேணால் முளைச்சிருக்குது ஓரமாக ஒன்று ரெண்டு. கடலக்கொட்டையெல்லாம் இப்போ தான் மண்ணை முட்டி மோதி முளைச்சிட்ருக்கு வெளியே பாருங்க. இது வந்து ப தட்டைப்பயிறு முளைச்சிக்கிச்சு. இந்த காட்டில் போட்டிருக்கு தட்டைப்பயிறு. மம்டி எங்கேயே காணுமே, போய் மம்டி எடுத்துகிட்டு வந்து தான் கட்டணும். மாட்டு தீவனம் இது அப்படியே மாடு அவுத்துட்டு வந்து எல்லாம் மேய்ஞ்சிருச்சு நேற்று. சாப்பிடட்டும்.
நன்றி, வணக்கம் நண்பர்களே.